என்பார்கள், சமமாகத்தான் முடியும். ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். நான் இன்று கிறிஸ்தவர்கள் கடவுளின் வார்த்தை என்று நம்பிக்கை வைத்திருக்கின்ற பைபிளில் இருந்தே இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் உண்மையில் சிலுவையில் அறையப்படவில்லை என்று நிரூபிக்கப் போகிறேன். நான் முதலில் ஒன்றை தெளிவு செய்ய விரும்புகிறேன். முஸ்லிம்களான நாங்கள் பைபிளை இறைவனுடைய வார்த்தைகள் என்று நம்புவதே இல்லை. பைபிளில் இருக்கும் சில வசனங்கள் இறைவனுடைய வார்த்தைகளாக இருக்கலாம் என்று நாங்கள் நம்புகிறோம். அதில் தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகள் உள்ளது, வரலாற்றாசிரியர்களின் சொற்கள் உள்ளன, வெறுப்பூட்டும் தகவல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அப்படிப்பட்ட தகவல்களை யாராவது என்னிடம் வந்து 1000 ரூபாய் தருகிறேன் என்றாலும் அப்படிப்பட்ட தகவல்களை படிக்க இயலாது. ஆபாசமான அதிகாரங்களும் ஆபாசமான தகவல்களும் இருக்கின்றன, முரண்பாடான கருத்துக்களும் இருக்கின்றன. பைபிள் இறைவனுடைய வார்த்தைகள் என்று நான் நம்பவில்லை. இருப்பினும் அதே பைபிளை பயன்படுத்தி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை என்று நிரூபிக்கப் போகிறேன். ஏனென்றால் பாஸ்டர் ரொக்னி மற்றும் இங்கு கூடியிருக்கும் பல கிறிஸ்தவர்களும் பைபிளை இறைவனுடைய வார்த்தைகள் என்று நம்புகிறார்கள். ஆகவே அந்த ஆதாரத்தை வைத்தே நிரூபிக்கின்றேன். ஏனென்றால் திருக்குரான் கூறுகிறது, சூரா அல் பக்ராவில் அத்தியாயம் 2 வசனம் 111
வகாலு லா யத்குலுல் ஜன்னத இல்லா மன் கானா.
அவர்கள் சொல்கிறார்கள், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களான நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது என்கிறார்கள். உங்கள் இறை பக்தியை கொண்டோ நேர்மையை கொண்டோ போக முடியாது. நமது பாஸ்டர் சொன்னதை போல எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் ரட்சிப்பை பெற முடியாது என்று அவர் சொற்பொழிவில் கூறினார். எல்லாமே வீண்தான். உங்கள் ஜகாத், உங்கள் ஹஜ், உங்கள் தொழுகை, அதனால் நெற்றியில் ஏற்பட்ட தழும்பு, இதன் மூலம் நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. அங்கு செல்ல ஒரே வழி யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இருக்க வேண்டும்.
வகாலு லா யத்குலுல் ஜன்னத இல்லா மன் கானா ஹூதன் அவ் நஸாரா.
சொர்க்கத்தை அடைய யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், தில்கா அமானியஹும், இது அவர்களின் வீணான ஆசை என்கிறான், எல்லாம் பிரயோஜனமற்றவை என்கிறான். அவர்களிடம் சொல்லுங்கள், ஆத்து புராணக்கும், ஆதாரங்களை தாருங்கள், இன் குந்தும் சாதிக்கேன், நீங்கள் உண்மையாளராக இருந்தால். அல்லாஹ் சான்றுகளை சமர்ப்பிக்க சொல்லுங்கள் என்கிறான். திருக்குரானில் இருந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை என்று நான் கூறினால் கிறிஸ்தவர்கள் அதை ஏற்க மாட்டார்கள். அவர்கள் குரானை நம்பவில்லை. ஆகவே அவர்களிடம் குல் ஹாத்தும் புராணக்கும், ஆதாரங்களை தாருங்கள், இன் குந்தும் சாதிக்கேன், நீங்கள் உண்மையாளராக இருந்தால். கிறிஸ்தவர்கள் ஆதாரத்தை தந்து விட்டார்கள். இந்த பைபிளின் வடிவில் ஆதாரத்தை தந்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் எப்பொழுதும் பைபிள் இவ்வாறு கூறுகிறது, அவ்வாறு கூறுகிறது, இவ்வாறு கூறுகிறது, அவ்வாறு கூறுகிறது என்று சொல்வார்கள். உண்மையில் பைபிள் என்ன கூறுகிறது என்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த பைபிளை அவர்கள் உலகத்தின் 2000 பாஷைகளுக்கு மேல் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆகவே பைபிளிலிருந்து இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே சிலுவையில் அறையப்பட்டாரா என்று ஆராய்ந்து பார்ப்போம். அவ்வாறு செய்யும் பொழுது பைபிளை அடிப்படையாக வைத்து நான் எடுக்கும் முடிவு இஸ்லாமிய கருத்தோடு ஒத்துப்போகும் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியாது. அதை நினைவில் கொள்ளுங்கள். பைபிளின் அடிப்படையில் நான் எடுக்கும் முடிவு இஸ்லாமிய கருத்து என்று சொல்லிவிட முடியாது. இஸ்லாமிய கருத்து என்ன என்பதை தெளிவாக சொல்லிவிட்டேன். சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 157 பொறுத்தவரையில் வமா கத்தலூஹு வமா சலபூஹு, அவரை அவர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையிலும் அறையவில்லை. தெளிவாக உள்ளது. தலைப்பு, கிறிஸ்து உண்மையில் சிலுவையில் அறையப்பட்டாரா?
குரூசிஃபைட் என்ற ஆங்கில சொல்லுக்கு அர்த்தம் என்ன? ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியின்படி குரூசிஃபைட் என்றால் சிலுவையில் அறைந்து ஒருவரை சாகடித்தல் என்று பொருள். வெப்ஸ்டர் அகராதியின்படி குரூசிஃபைட் என்றால் சிலுவையில் ஆணியால் அறைந்தோ அல்லது பிணைத்தோ சாகடித்தல். சுருக்கமாக சொன்னால் சிலுவையில் சாவதென்பதே குரூசிஃபைட் என்பதாகும். அவர் சாகவில்லை என்றால் சிலுவையில் அறையப்படவில்லை. ரிசரக்ஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு என்ன பொருள்? ஆக்ஸ்போர்ட் அகராதியின்படி சாவிலிருந்து மீண்டெழுவது ரிசரக்ஷன் என்ற சொல்லுக்கு பொருளாகும். ரிசரக்ஷனில் ஆர் கேபிட்டலாக வந்தால் கிறிஸ்து சாவிலிருந்து மீண்டு வந்தார் என்பதாகும். மேலும் வெப்ஸ்டர் அகராதியில் ரிசரக்ஷன் என்றால் செத்து மீண்டெழுதல் என்பதாகும். அதே ரிசரக்ஷனில் ஆர் கேபிட்டலாக வந்தால் கிறிஸ்து செத்து புதைப்பின் மீண்டும் உயிரெழுதல் என்பதாகும். சுருக்கமாக சொன்னால் கிறிஸ்து மீண்டும் எழ வேண்டுமானால் அவர் செத்திருக்க வேண்டும். அவர் சாகவில்லை என்றால் அவர் உயிர் தெழவில்லை. அனைவரும் இந்த வரையறையை மிக தெளிவாக மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து, அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர் கூறுகிறார் மத்தேயு அதிகாரம் 19 வசனங்கள் 16 மற்றும் 17, ஒருவர் பாவமீட்சி பெற வேண்டுமானால் சட்டத்தையும் கட்டளைகளையும் கைக்கொள்ள வேண்டும் என்றார். ஆனால் பவுலின் கூற்றுப்படி அவர் சட்டத்தையும் கட்டளைகளையும் சிலுவையில் ஆணி வைத்து அறைந்து விட்டார். சிலுவை, சிலுவை, சிலுவை. பாஸ்டர் கூறியதை கேட்டிருப்பீர்கள். சிலுவை, சிலுவை. அவர் சட்டத்தையும் கட்டளைகளையும் சிலுவையில் அறைந்து விட்டார். மேலும் அவர் கூறுகிறார் கொலோசியர் அதிகாரம் 2 வசனம் 14, அதில் பவுல் கூறுவது என்னவென்றால், இயேசு கிறிஸ்து, அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், அவரது மரணம் மற்றும் உயிர்த்தெழுப்புதலை நம்பினால் மட்டுமே ரட்சிப்பை பெற முடியும் என்கிறார். மேலும் அவர் புதிய ஏற்பாட்டில் சொல்கிறார், 1 கொரிந்தியரில் அதிகாரம் 15 வசனம் 14, நான் தவறாக சொல்லவில்லை என்பதை உணர்த்தவே நான் மேற்கோள்கள் காட்டுகிறேன், அதற்காக தான் வசனங்களை சொல்கிறேன். பைபிளில் சொல்லப்பட்டுள்ளது புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொன்னால் இந்த 1000 பக்கங்கள் கொண்ட புத்தகத்தில் எவ்வாறு கண்டுபிடிப்பீர்கள்? அதை சுலபமாக்க தகவல் தருகிறேன். பவுலின் கூற்றுப்படி 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 வசனம் 14, கிறிஸ்து மரணத்திலிருந்து உயிர்த்தெழவில்லை என்றால் எங்கள் பிரச்சாரமும் வீண்தான், உங்கள் நம்பிக்கையும் வீண்தான். பாஸ்டர் சொன்னது போல உங்கள் நற்கிரியைகளும் உங்கள் தர்ம காரியங்களும் கிறிஸ்து பாவத்திற்கு பலியானார் என்று நம்பாவிட்டால் வீணாகிவிடும். மேலும் கிறிஸ்தவ மிஷனரிகள் அவர்கள் விவரங்கள் தரவில்லை. ஏசாயா புத்தகத்திலிருந்து சொன்னார்கள், அதிகாரம் 64 வசனம் 6, உங்களுடைய நேர் வழிகள் எல்லாம் நல்லறங்கள் எல்லாம் அழுக்கான கந்தைகளாகிவிடும். நீங்கள் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் மனித சமூகத்தின் பாவத்திற்காக சிலுவையில் மாண்டார் என்று நம்பாவிட்டால் உங்கள் நேர் வழிகளும் நல்லறங்களும் கந்தைகளாகிவிடுமாம் என்று பாஸ்டர் சொல்கிறார். ஒருபோதும் நான் அவ்வாறு சொல்ல மாட்டேன். அவர் சொல்கிறார், சிலுவை இல்லை என்றால், சிலுவை பலி இல்லை என்றால் பைபிள் 2 பைசாவுக்கும் பெறாது. மேலும் அவர் சொன்னார், சிலுவை பலி இல்லை என்றால் கிறிஸ்தவமே இல்லை என்றார். நான் அவரோடு உடன்படுகிறேன். நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன். பாஸ்டர் சொன்னார், அவர் இந்தியாவுக்கு வந்து 20 ஆண்டுகள் இங்கு தங்கினார். அவர் இந்தியாவுக்கு வந்த பின்புதான் உண்மையிலேயே கிறிஸ்துவின் செய்தியை தெரிந்து கொண்டதாக சொன்னார். ஆரம்பத்தில் கிறிஸ்தவராக மட்டும் இருந்தார். பிறகு கிறிஸ்தவத்தை முஸ்லிம் பகுதிக்குள் இருந்தவாறே பின்பற்றினார். நான் ஒன்றை நினைவூட்ட விரும்புகிறேன். நான் என் வாழ்நாளில் ஒரே ஒரு அரபு கிறிஸ்தவரை